Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. எனக்கு என் வயசுக்கும் என்னோட தோற்றத்துக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது மேடம், நான் கொஞ்சம் ஏர்லியாகவே ஏஜிங் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா, இல்லை எனக்கு இந்த மாதிரி ஏர்லியாக ஏஜிங் ஆகக்கூடாது, அதுக்கு நான் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு விஷயம், நமக்கு இந்த ஏர்லியாக ஏஜ் ஆகிற மாதிரி ஃபீல் வரதுக்கான முக்கியமான காரணம் நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான். அதில் இந்த மெயினாக நம்ம பண்ணக்கூடிய தப்பு, தூக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிடுறோம். ஒன்று லேட்டாக தூங்குறது, இல்லை லேட்டாக எந்திரிக்கிறது, இல்லை தூக்கத்தை ரொம்ப கம்மி பண்ணிக்கிறது, இல்லை நைட் ஷிஃப்ட் மாதிரி போகிறது. இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நைட் டைம் தான் மெலனின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். அது வந்து ரிப்பேர் ஹார்மோன்னு பேர். நம்ம பாடிக்கு ஃபிசியாலஜிக்கலாகவே தன்னைத்தானே சரி பண்ணுறதுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அது இந்த நைட் டியூரேஷனில் நடக்கும். அது நம்ம தூங்கினாதான் அந்த மெலனின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் சுரக்கும். நம்ம தூங்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது சுரக்காது. அப்போது நமக்கு அந்த நேச்சுரலான ஒரு ரிப்பேர் ப்ராசஸ் வந்து நடக்கவே நடக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஸ்லீப் வந்து சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது கண்டிப்பாக பத்து டு காலையில் இந்த ஆறு மணிக்கு இடைப்பட்டில் தான் இருக்கணும். நான் நைட்டு ஒரு மணிக்கு தூங்கிட்டு காலையில் ஏழு மணிக்கு எந்திரிப்பேன், பத்து மணிக்கு எந்திரிப்பேன்னா அது வந்து தூக்கத்தோட கணக்கிலே வராது. முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன டியூரேஷனில் ப்ராப்பர் ஸ்லீப் இருக்கிற மாதிரி பாருங்கள். அடுத்த பட்சமாக நம்மளோட நியூட்ரிஷன் டயட்டு பார்த்தீங்கன்னா கண்டபடி நேரத்துக்கு சாப்பிட்றோமான்னு கேட்டால் இல்லை, அப்படியே சாப்பிட்டாலும் ஏனோ தானோன்னு என்னெல்லாமோ சாப்பிட்டுட்டு இருப்போம். அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஹெல்தியான ஃபுட்டு, ஹெல்தியான ஃபுட்டுன்னு நான் இப்போ ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா வீட்டில் சமைக்கிற சாப்பாடு மட்டும் பார்க்குற மாதிரி பாருங்கள். அதில் நமக்கு மெயினாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் இருக்கணும் கண்டிப்பாக. மத்தியானம் லஞ்சில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொரியல் இருக்கணும். இந்த லெவன் டு இந்த டுவெல்க்குள்ளே இருக்கிற இந்த கேப்பில் ஸ்நாக்ஸு பஜ்ஜி போண்டான்னு சாப்பிடாம ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வாட்டர் கண்டென்ட் இருக்கிற ஃப்ரூட்ஸ். நமக்கு சம்மரில் ரொம்ப அழகாக எல்லா இடத்துலையும் வாட்டர் மிலான் கிடைக்கும், நுங்கு கிடைக்கும், இளநீர் கிடைக்கும். இளநீர் எப்பயுமே இருக்கிறது தான். அது முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் எடுத்தாலும் போதும். காய்கறிலையும் அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் எடுக்கிற மாதிரி பாருங்கள். இது வந்து எப்படி நமக்கு ஏஜிங்கில் வந்து ரிவர்ஸ் ஆக தடுக்கும்னா கண்டிப்பாக தடுக்கும். ஏன்னா இதில் நிறைய வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இதில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஓவர் ஈட்டிங்கையும் வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா பாடியில் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், ஒவ்வொரு செல்லையும் இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் போக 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 தான் ஏஜிங் வந்து ரொம்ப சீக்கிரமாக நடக்குது. இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை நான் தடுக்கணும் அப்படின்னா நான் நேரத்துக்கு சாப்பிடணும், ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும். இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்த பட்சமாக வருது தூக்கம், பசி, இது ரெண்டுத்தையும் நம்ம சரி பண்ணிட்டோம். அடுத்து மெயினாக நமக்கு நம்மளோட ரொட்டீனில் கொஞ்சமாச்சும் உடல் உழைப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது எக்ஸசைஸ். எனக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ண நேரம் இல்லை அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே வச்சு நடங்க, இல்லை சன்லைட்க்கு எக்ஸ்போஸ் ஆகி நடக்கிற மாதிரி பாருங்கள். Half an hour to forty five minutes தான் நான் மேக்ஸிமம் சொல்கிறேன். இது எல்லாமே நம்மளோட லைஃப் ஸ்டைல். இதுக்கு முன்னாடி ஒரு மூணு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம்.
அப்போ யாருக்குமே வந்து முப்பது வயசுல வெள்ளை முடி இல்லை, அறுபது வயசுலேயும் அவங்க முடி கருப்பாக தான் இருந்துச்சு. ஹெல்த்தியாக இருந்தாங்களான்னு கேட்டால் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஏன்னா அவங்களோட உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால அறுபது எழுபது வயசுலேயும் அவங்களால வேலை பார்க்க முடிஞ்சது. இப்போ முப்பது வயசுலேயே நமக்கு வெள்ளை முடி வந்துடுது, தைராய்டு வந்துடுது, டயபிட்டிஸு, பிளட் சுகரு, இப்படி பிளட் ப்ரெஷருன்னு எல்லாமே இருக்குது. அதுக்கு முழுக்க காரணம் என்னன்னு யோசிச்சிங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைல். எந்த அளவுக்கு இந்த லைஃப் ஸ்டைலை வந்து ரிவர்ஸ் பண்ணி ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு வருமோ அப்போ எல்லாமே நல்லபடியாக எல்லாமே நம்ம ஹெல்த் வந்து நம்ம கையில் நிற்கும். மெயினாக இந்த ஏஜிங்கான முக்கியமான காரணம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம செல்ஸில் ஏற்படுற ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் தான். அது தடுக்கணும்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச்சாக இருக்கிற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுக்கணும். நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொண்டு வரணும். இதில் இன்னும் ஃபேஸுக்கு நான் கொஞ்சம் நல்லா பண்ணணும்னா நான் திரு ரிப்பீட்டடாக சொல்கிறது மாய்ஸ்சரைசர். உங்களுக்கு செட் ஆகுற மாதிரி ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சன்ஸ்க்ரீன் போட ம போடுறதுக்கு மறக்காதீங்க. இது இது பண்ணாலே போதும். இது ரொம்ப பேசிக். இது பண்ணால் மேக்ஸிமம் நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும், யங்காகவும் இருக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பர்சனலாக உங்களுக்கு ஏதாவது பேசணும் இல்லை கேட்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கன்சல்டேஷன் ரீதியாக நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணலாம். Thank you.